என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உபவாச ஜெபத்தை துவங்கி முப்பத்தி ஏழாவது நாளாக இந்த நாள் நாம் தேவனை நோக்கி நெருங்கி சேர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்கள் தேவனை தேடுகிற நாட்கள், தேவனை நோக்கி பார்க்கிற நாட்கள், தேவனை நெருங்கி சேருகிற நாட்கள். இந்த நாட்களிலே நம்முடைய குறைகளை ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டு நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய தேசத்திற்காகவும் நம்முடைய சபைகளுக்காக, ஊழியர்களுக்காக, சமுதாயத்திற்காக, தேவ ராஜ்யத்தின் விஸ்தாரத்திற்காக நாம் திறப்பிலே நின்று ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அநேகருக்கு இதை போல தேசத்திற்காய் மக்களுக்காய் மன்றாடி ஜெபிப்பது என்பது அது ஒரு விருப்பமே இல்லாத ஒரு காரியம். அவர்களுக்கு தாங்கள் உண்டு, தங்கள் வேலைகள் உண்டு, தங்களுடைய பாரங்கள் உண்டு, தங்கள் கவலைகள் உண்டு என்றே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில கூட்டம் தொடர்ச்சியாக ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கென்று தங்களை ஊற்றி கொண்டிருக்கிறார்கள். சரி, இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட அனுபவம் உள்ளவராய் இல்லாது இருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டுவது என்ன? நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், First Chronicles chapter thirteen verse three. நமது தேவனுடைய பெட்டியை திரும்ப நம்மிடத்திற்கு கொண்டு வருவோமாக, சவுலின் நாட்களில் அதை தேடாதே போனோம் என்றான். தாவீது அரசாட்சிக்கு வந்த பிறகு அவர் கவனம் செலுத்தியதெல்லாம் தேவனுக்கு அடுத்த காரியங்களில் தான் அவர் கவனம் செலுத்தினார். தாவீது தேவனுடைய ஆலயத்திற்கென்று பொருட்களை சவதரித்து வைத்தார். தேவனுக்கென்று பொன்னையும் வெள்ளியையும் சேர்த்து வைத்தார். யுத்தத்தில் ஜெயித்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து தேவனுக்காக சேர்த்து வைத்தார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, தேவனுடைய உடன்படிக்கையை பெட்டியை திரும்ப நம்மிடத்திற்கு கொண்டு வருவோம், சவுலின் நாட்களில் நாம் அதை தேடாதே போனோம் என்று சொல்லுகிறார். சவுல் ஏன் அரசாட்சியை இழந்தார் என்றால், சவுலின் நாட்களில் சவுல் தேவனை தேடவே இல்லை. தேவனை நாடி நேசித்து தேவனுக்காக வாழ்ந்தார் என்று எந்த இடத்திலுமே ஒரு அறிகுறிக்கான காரியங்கள் இல்லவே இல்லை. அவருடைய நோக்கமெல்லாம் அரசாங்கம், அரசாட்சி, ராஜ பதவி, தனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற தாவீது அவனை கொலை செய்ய வேண்டும், இப்படித்தான் அவர் எண்ணமிட்டு கொண்டிருந்தாலே ஒழிய தேவனை தேடவே இல்லை. தாவீது அரசாட்சிக்கு வந்தவுடன் சொல்லுகிறார், நாம் உடன்படிக்கை பெட்டியை திரும்ப நம்மிடத்திற்கு கொண்டு வருவோம். உடன்படிக்கை பெட்டியில் என்ன இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது, கர்த்தருடைய பிரசன்னம். உங்கள் வாழ்க்கையிலே மூன்று காரியங்கள். ஒன்று தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வார்த்தை, தேவனோடுள்ள உறவு. இதை இழந்து போனீர்கள் என்றால் இந்த உலகத்தில் வாழுகிற வாழ்க்கையில அர்த்தமே இல்லை. தாவீது நம்மிடத்திற்கு திரும்ப கொண்டு வருவோம் என்று உடன்படிக்கை பெட்டியை சந்தோஷத்தோடு திரும்ப கொண்டு வருகிறார். தாவீதின் நாட்களில் தான் ஆயிரக்கணக்கான பாடகர்கள், இசை வாசிக்கிறவர்கள் எல்லாம் அவர் தேவனை துதிக்கும்படி ஆயத்தப்படுத்தி நிறுத்தி துதியை வேறு ஒரு நிலைமைக்கு எடுத்து சென்றார். இந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை தேட வேண்டும்.
தேவனை சவுல் தேடாது போனார், அரசாட்சியும் இழந்தார், ஜீவனையும் இழந்தார். தேவனை தாவீது தேடினார், அவரும் வாழ்ந்திருந்தார், அவருடைய சந்ததியும் வாழ்ந்திருந்தது. அவரை தேடாதே போனோம் என்று சொன்ன நாட்கள் மாறி, ஆண்டவரே, இந்த நாட்களில் நான் உம்மை தேடுகிறேன், உம்மோடு கூட நான் இணைந்து கொள்ளுகிறேன். ஆண்டவரே, சவுலைப் போல நான் உம்மை மறந்து வாழ விரும்பவில்லை, தாவீதைப் போல உம்மை தேடி வாழ விரும்புகிறேன் என்று தேவனை தேடத் துவங்குங்கள். அதிகாலையில் தேவனை தேடுங்கள், இரவிலே தேடுங்கள், பகலிலே தேடுங்கள். எப்படி தேடுவது என்று தெரியவில்லை என்றால் Bible Calls மூலமாய் நடத்தப்படுகிற நூறு நாள் இந்த ஜெபத்திலே இணைப்பிலே கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேவனை தேடும் பொழுது வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதங்களை நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, தாவீது சொன்ன வார்த்தை இன்றைக்கு எங்களுக்கும் பாடம் அப்பா. நாம் உடன்படிக்கை பெட்டியை திரும்ப நம்மிடத்திற்கு கொண்டு வருவோம். சவுலின் நாட்களில் நாம் அதை தேடாதே போனோம் என்று சொன்னது போல, உங்கள் பிள்ளைங்க யாரெல்லாம் உம்மை தேடாத ஒரு வாழ்க்கை வாழுகிறார்களோ, எந்த வாலிபனெல்லாம் ஒரு நாள் எழுந்தவுடன் தேவனையே தேடாத ஒரு வாழ்க்கை வாழுகிறானோ, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஐயா. திருப்பத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்மை தேடுகிற ஜனங்களாய் உம்முடைய ஜனத்தை மாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. உம்முடைய வலதுகரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இது தேவனை தேடும் காலம். தேவனை தேடுங்கள், அவர் உங்களுக்கு நன்மைகளை அருளி செய்வார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.